ஒருத்தி மயிலாக வந்தாளா,
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
மச்சான பார்த்து அசந்து போய் நின்னாளா, மச்சான பார்த்து அசந்து போய் நின்னாளா, சித்தாட போவடுத்து சீல் ஒண்ணு வச்சுக்கு.
அடி அரங்கிற புளிச்சகிற
ஆனா அரை கிலோ புளிச்ச கீரை.
அந்த வச்சு கோத்தா விட்டு தண்டங்கிற
ஐயோ ஐயோ,
நத்தத்தில மிளகுக்கிற
அத்தத்துல மிளகு கீரை.
உள்ள எங்க மொளை போற.
ஏய், உள்ள எங்க மகளை
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
தாழுவாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
வாடா ஒரு தாயம் வாட ஒரு 12 ஒரு சோக்கரு. நல்ல சின்ன கப்ளிங்க தான், ஆனா வேலைக்கு நல்லா இருக்கும். காங்கிரீட் போடலாம்.
ஏய்,
நெஞ்சில கை வைக்கிறீங்க, மைக்க ஒழுங்கா வைக்கிறேன். என்ன ப்ரோ அண்ணன் தம்பி அப்புறம் பங்க பெரிய என்னது வை பங்காளி பங்காளி
என்ன அவுட்ரு போயிருச்சு.
என்னடா அங்கே போயிருச்சு பொன்னமராதிக்கு. ஹலோ ஹலோ சாந்தி
என்ன சாந்தி? யார் நீங்க? முதல்ல வந்து மேல கைய வைக்கிறீங்க, என்ன சொல்லுங்க முதல்ல.
சாந்தே அதுக்கப்புறம்
நீங்க யார் முதல்ல? நீங்க
எங்கே வைங்க ப்ரோ, எங்கேயோ கேட்குது.
எங்கே கேக்குது பாருங்க, அந்த மைக் பாருங்க.
என் நேரத்தில் கால் எடுத்து வச்சாலும் கண்டாளி மக
ஏய் என்ன சொல்றீங்க? இந்த பாருங்க, அப்படிலாம் பேசாதீங்க, தயவு செஞ்சு சொல்றேன்.
உன்னையெல்லாம் நீக்கிற காரன்ட்ட ஏவி விட்டுன்னு வையே.
யாரு நீ கேட்கறதுல அப்புறம் முதல் தமிழ்நாட்டுக்காரன் தான் எங்கேயுமே.
ஏய்
அதை முத மனசுல வச்சுக்கோங்க.
அப்படியே உன்னை தூக்கி அப்படி போட்டுருவாங்க.
ஆ அப்படி தூக்கி போடுவீங்க.
இந்த வாத்தி அவன் பிரசவத்துக்கு சீன் அடிக்கிறான் பாரு.
ஏய் என்ன சொல்றீங்க நீங்க இப்ப?
சாந்தி மாதிரி இருக்கக்கூடிய நாட்டிய தாரகை அத்தனை பேருமே நாடக உலகத்திலே பெண்கள் தான் உயர்ந்தவர்கள்.
ஆஹா
ஏன் நல்லா இருக்கேன் ஆத்தா, நல்லா இருக்கேன்.
என்னங்க? சரிங்க.
ஏன் வயசு எனக்கு பயந்து கிடக்கடா.
வா.
எதுக்கு வர சொல்றீங்க?
இவ்வளோ கூட்டத்தில் நான் ஃபர்ஸ்ட் நைட்டு கொண்டாட போறேன்.
ஏய் என்ன பேசுற நீ முதல்ல? நீங்க யாருங்க முதல்ல நீங்க?
ஆளுக்கு
ஏய்யோ அட ஆளு மூஞ்சி மோரையும் பாரு. உனக்கு அறிவு இருக்கா, சூறு இருக்கா, சொர்ற இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா? ஏ கொக்கா மண்ண கோத்தா குண்டா மவனே, ஆளை தலையும் பாரு நல்லா. யார் நீ முதல்ல?
இது உங்க வீட்டு பாடமா?
இங்க பாரு, கோத்தா இருவழி பாடம்.
உங்க தான் உயிர் வழி பாடம்.
ஏய் போ முண்டை போதுமா?
போ முண்டை சொல்றீங்க.
ஆடா ஆமா முண்டமே அப்புறம் விட்டா அப்புறம்.
ஏன் ஆண்டி உங்களுக்கு மின்னு மின்னு இருக்க?
ஏழே பேராண்டி அவ்வளோதான் பார்த்துக்க. அப்புறம்
ஒரு நாள் வாய்ப்பு விடுங்களேன், உங்களை சென்னையாக்குறேன்.
கப்ளிங். டேய் என்ன என்ன பேசுற நீ முதல்ல?
உங்க வீட்டில் பிரச்சனையாக்குறேன்.
என்ன என்ன முதல்ல நீங்க பேசுறீங்க முதல்ல நீங்க?
என்ன என்ன நினைக்குது, என்னைய போட்டு தடவுது, வண்ண வண்ண குட்டி புள்ள 5 ரூபா அதை விட்டு
மரிய ஏய் வரும் வரும். ஏய் இங்க பாரியா, என்ன என்னையா முதல்ல வாய முத முடியா?
ஏக்கா வைறீங்க?
என்னது அக்காவா? ஏய்
ஐயோ
நீ என்ன ஒரு டைப்பால அலைஞ்சிட்டு இருக்கிற?
வாடா ஒரு சோக்கர் வாடா,
ஏய் ஏ சோக்கர் எங்கதான் இருக்கு? ஏய் எங்க?
வாடா இருக்கா.
ஏய்
நீங்களே போட்டுருவீங்களே.
ஏய் என்ன நீங்களே போட்டுருவீங்களா? என்ன முத நீங்க பேசுறீங்க? முத நீங்க கைய வைக்காதீங்க, எனக்கு பிடிக்காது.
வா. ஏ அப்ப நான் வாங்கி கொடுத்த அபியத்தை காக்கு.
ஏய் வாங்கி கொடுத்த என்ன என்ன சொல்றீங்க?
ஏ சாந்தி வாடா. ஏ ஏ வா.
நான் வரமாட்டேன்.
ஏ அக்கா அக்கா அக்கா.
பிடிக்கிறான் பிடிக்கிறான் கைய பிடிக்க.
ஏய் இருடா, அப்போ தாண்டா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க?
ஏய் பூராமே சொந்தமாக அதெல்லாம்.
ஏய் ஏய் விடியா, ஏய் விடியா முதல்ல.
நான் மேடையில் நிற்கும் போது நீ எனக்கு பிள்ளை மாதிரியே நிற்கிற. உன் சட்டி சைஸ் 16 தானே?
இங்க பாரு,
எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு.
ஏ அதில் கலைமணி ஜட்டியில் கங்காரு படம் போட்டிருக்கேன்.
இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை. முதல்ல மானம் கட்ட பேர் ஞாபகத்துல வச்சுக்க. ஏய் ஐயையோ கர்ம கர்மம்
இதை வேற பாத்துட்டியா கருமா.
எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தியா?
கன்றாவி. ஏய் உம்மை பாட்டியா முதல்ல போதும்.
அதை பெரட்டி போட்டீங்களா?
நீ வந்து பாத்தியாயினே போய் இழிச்சா போல முதல்ல போதும்.
இந்த எங்கிட்ட எல்லாம் காமிச்சு அவர்கிட்ட மட்டும் காமிச்சிருக்கிற.
என்ன சும்மா போதும் பா. இப்ப பூல வாக்குமைனே என்ன நல்லா பேசுனீங்க?
நல்லா பேசுனீங்க. எலிச்சா பைய.
ஆமா இழிச்சா போதும், நிப்பாட்டுற முதல்ல போதும்.
ஏன் அவன் ஆம்பளை பேர் எலிச்சா பையனா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வர்றான்.
ஆ ஏ
அப்போ நீ லேசா உதட இழிக்கிற. எலிச்சவனே சும்மா ட்ரில் ட்ரில் இந்த பிசுர் lick out and baby சும்மா
ட்ரில்
ஏ இங்க பாருங்க, என்ன சுவர் லாக்கு, என்ன லாக்கு?
லாக். பூரா பேத்துங்க அப்படியே நீர்க்கசி ஏற்பட்டுருக்குமே.
ஏ சே என்னையா மனுஷன் நீ முதல்ல?
பூராமே காப்பு கட்டி டொங்காசு போட தர்றாங்களே.
சரித்தே
சாந்தி,
என்ன சாந்தி என்ன சொல்லுங்க MKR?
நீங்க பெரிய ஆளு
நீங்களும் தான் பெரிய ஆளு, நானும் கிடையாது.
கிடையாது. அத்தா ஒரு பொம்பளை பிள்ளை வந்து நாடக உலகத்தில் 3 பேர் ஆம்பளை இருக்கும்போது தன்னுடைய மானத்தை கூட பெருசாக நினைக்காம இதை நடனம் ஆடி இந்த நாடக கலையை நடித்து உன் பிள்ளை ஊட்டியை காப்பாற்ற நினைக்கிறவாரு நீ தாத்தா பெரிய ஆள்.
நீ நல்லா இருக்கணும் ஆத்தா. இன்னும் ஒரு சூத்து ஊற்றி வருவேன்.
ஏய் மச்சான், ஏ மச்சான்,
அவனுக்கு கம்பெனி கொடுக்காத.
ஏன் மச்சாங்க அவரு?
ஏய் தூண்டி மாதிரி போட்டான்.
அப்படி போய் கப்ளிங் அண்டு அப்படி.
நீ அறிவுல தெரியா?
ஏய் என்ன பேசுறீங்க முத நீங்க? அப்பெல்லாம் நான் ஒன்றும் கிடையாது.
கொண்ட மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
கொண்ட மேல கொண்டா போட்டு.
ஆஹா.